உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீங்களும் அந்த வசனத்தை கேளுங்கள். அந்த வசனத்தில் இருக்கிற சகல நன்மைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். ஆமேன். சங்கீதம் பதினேழு ஏழு. உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்பிவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை நம்புகிறவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று தப்புவிக்கிறவராய் கர்த்தர் இருக்கிறார். இன்றைய நாளில் மனிதனுக்கு இந்த உலகத்துல ஒரு பயம், வீணான எதிரிகள், காரணமில்லாத விரோதிகள் எழும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அழித்து விடுகிறவர்களை போல, சிங்கம் ஒரு மானை வேட்டையாட துடிப்பது போல அவர்கள் உங்களோட வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராய் போராடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். வீணாய் வந்த சத்துருக்கள், காரணமாய் வந் காரணம் இல்லாமல் வந்த எதிரிகளாய் அவர்கள் இருக்கிறார்கள். ஐயோ, நான் என்ன செய்வேன்? நாங்கள் சிறிய குடும்பம், நாங்கள் தனித்தவர்கள். அவர்கள் வீதியிலே போகும்போது பயங்கரமாய் முறைத்து பார்க்கிறார்கள். அவர்கள் பின்னாலே துரத்தி கொண்டு வருகிறார்கள். என்ன செய்து விடுவார்களோ தெரியவில்லை என்ற ஒரு பயம் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். வேதம் சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்களே அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும் என்று. ஆகவே இப்படியாய் உங்களை பயமுறுத்துகிறவர்கள், ரவுடிகள், இப்படிப்பட்ட பலவிதமான மக்கள் இந்த உலகத்திலே உங்களை பயமுறுத்தலாம், உங்களை கொள்ளையடிக்கலாம், உங்களை துன்பப்படுத்தலாம், உங்களை துயரப்படுத்தலாம். மிக உங்களை விட அவர்கள் பலசாலிகளாய் பெரியவர்களாய் இருக்கிறார்கள். நான் என்ன செய்யக்கூடும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறதே, தேவனை நீங்கள் நம்பினால் அவர்களில் இருந்து தேவன் உங்களை பாதுகாப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை நம்புகிறவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களில் நின்று அவர் தப்புவிக்கிற ஆண்டவர். ஒரு முறை ஒரு சகோதரி இருந்தார்கள். ஒரு பொல்லாத ஒரு கும்பல் ஒரு வாகனத்திலே அந்த சகோதரி ஆட்டோவிலே ஏறிக்கொண்டார்கள். அந்த ஆட்டோவில் அவர்கள் சொன்ன குறிப்பிட்ட இடத்தில் அவர்கள் நிறுத்தாமல் அந்த சகோதரியை அவர்கள் கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்திலே அடைத்து விட்டார்கள். அவர்கள் பொல்லாப்பு செய்யும்படி எத்தனம் பண்ணினார்கள், தீங்கு செய்யும்படி பலம் கொண்டு எழும்பினார்கள். அப்பொழுது அந்த சகோதரிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை.
யாருடைய உதவியும் இல்லை. அவர்கள் கெர்ச்சிக்கிற சிங்கங்களை போல தங்களுடைய வாய்களை திறந்து கெர்ச்சித்து அந்த சகோதரியுடைய வாழ்க்கையை அழிக்க விரும்பினார்கள். அந்த சகோதரியுடைய உடல் அணிந்திருந்த ஆபரணங்கள், நகைகளை பறித்து கொள்ள விரும்பினார்கள். ஆனாலும் இந்த சகோதரிக்கு ஒரு பெயர் கேள்விப்பட்டதாக இருந்தது. பாடசாலையிலே படிக்கிற நாட்களிலே சொல்லப்பட்ட ஒரு பெயர். அந்த பெயரை சொன்னால் எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து அந்த நாமம் தப்புவிக்கும் என்று சொல்லப்பட்டது. வானோர், பூதளத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படிக்கு எல்லா நாமங்களுக்கு மேலாய் தேவன் இயேசுவின் நாமத்தை உயர்த்தினார் என்று வேதம் சொன்னது. அந்த வசனத்தை அந்த சகோதரி கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு அது ஞாபகம் வந்தது. அவர்கள் உடனே இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று கத்தினார்கள். அவர்கள் இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று கதறின ஒரே சத்தத்தில் அதுல நின்ற அந்த பயங்கரமாய் சண்டித்தனம் பண்ணி கொண்டிருந்த அவர்களை நான் ஒரே ஓட்டமாய் ஓடிவிட்டார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று இந்த சகோதரிக்கு தெரியாது. தான் இயேசுவே என்று சொன்னது மட்டும்தான் தெரியும். அவர்கள் ஒரே ஓட்டமாய் ஓடிவிட்டார்கள். அந்த சகோதரி எழுந்து தப்பி தன் வீட்டுக்கு போய் சேர்ந்தார்கள். ஆம், வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவனை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களில் நின்றே தேவன் தம்முடைய வலது கரத்தினால தப்பித்து ரட்சிக்கிறவர். அது அதிசயமான ஒரு கிருபை. ஒரு அதிசயமான கிருபையை அந்த மகளுக்கு ஆண்டவர் விளங்க பண்ணினார். அதே போல இந்த உலகத்தில் எத்தனையோ பிள்ளைகளுக்கு தேவன் இப்படியாய் விளங்க பண்ணுகிறார். ஒரு முறை நான் ஒரு மனிதனை சந்தித்தேன். அந்த மனிதனோடு பேசிக்கொண்டிருக்கும் போது அந்த மனிதனை குறித்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார். அன்று நான் உன்னை காக்காவிட்டால் நீ மரித்திருப்பாய் என்று. உடனே அந்த மனிதன் அழ ஆரம்பித்தார். எனக்கு புரியவில்லை, ஏன் என்று கேட்டேன் அவரிடம். அவர் ஒரு இராணுவ வீரர். அவர் ஒரு தேசத்திலே இன்னும், அதாவது அவருடைய சொந்த தேசத்திலே இராணுவ வீரர். அவர் ஒரு அந்நிய தேசத்துக்கு இராணுவ பணிக்காய் அனுப்பப்பட்டிருந்தார். அவர் அந்த காவல் நிலையத்திலே காவல் காக்கும்படியாய் அவருடைய நேரத்திலே பணிபுரிந்தார். அவருக்கு இன்னும் ஒரு மணி நேரத்திலே அந்த பணி டியூட்டி முடிய வேணும். அதற்கு முதல் அடுத்த டியூட்டியில வந்து சேர வேண்டிய இராணுவ வீரர் ஒரு மணி நேரம் முந்தி வந்து இவரை போகும்படி சொன்னார். இவர் வெளியிலே வந்து தன்னுடைய அறைக்குள்ளே போய்விட்டார். அடுத்த இவருடைய அடுத்த இராணுவ வீரன் அந்த காவல் பகுதிக்கு வந்து சேர்ந்தார். உடனே யுத்தம் ஆரம்பித்தது. எதிரிகள் தாக்க ஆரம்பித்தார்கள் இராணுவ முகாமை. இவருக்கு பதிலாய் அந்த இடத்துல வந்திருந்த அந்த மனிதன் மரித்து போனான். இப்படியாய் தேவன் உங்களை உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற விரோதிகளில் நின்று தப்புவிக்கிறவர், ரட்சிக்கிறவர். தன்னுடைய கரத்தை நீட்டி உங்களை அந்த மரண பள்ளத்தாக்கில, மரண ஆபத்தில் இருந்து பாதுகாக்கிற தேவன். அப்படியாய் அவர் அதிசயமான கிருபையை விளங்க பண்ணுகிற தேவன். இப்படி உங்களோட வாழ்க்கையில எத்தனை அற்புதங்களையும் அவரால் செய்ய முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்துல வந்து இந்த உலகத்துல வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்திலே ஏற்றி சிலுவை மேல சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிற இயேசு நாற்பது நாள் அளவும் தன்னை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். போனவர் மீண்டும் பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து வருவேன் என்று சொன்னார். வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொன்னார். இயேசு மீண்டும் வரப்போகிறார். அவர் மத்திய ஆகாயத்துக்கு வருவார். அவரை நேசிக்கிறவர்கள், அவரை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட எல்லாரையும் இந்த பூமியிலிருந்து அவர் எடுத்துக் கொள்ளுவார். இந்த அதன் பிற்பாடு இந்த பூமியிலே மகா உபத்திரவங்கள் நடைபெறும். அதன் பிற்பாடு இயேசு தான் பூமியிலிருந்து எடுத்துக்கொண்டவர்களோடு பூமிக்கு வந்து ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்வார். முழு உலகத்துக்கும் இயேசுவை ராஜாதி ராஜாவாய் இருந்து ஆளுகை செய்வார். அந்த பொற்காலத்துல இயேசுவோடு கூட அந்த அரசாட்சியில நீங்களும் இருக்க வேண்டும் என்று இயேசு உங்களை விரும்பி அழைக்கிறார். உங்களுக்காய் சிலுவையில தன் ஜீவனையும் இரத்தத்தையும் கொடுத்தார். இயேசு உங்கள் அன்பா இருக்கிறார். ஆகவே இன்றைய நாள்ல உங்களுக்கு விரோதம் அலம்புற விரோதிகள்ல இருந்து இயேசு தன் கரத்தை நீட்டி உங்களை தப்புவிப்பார். இதுவரையும் தப்புவிப்பார் இல்லாமல் அவர்களுடைய சித்திரவதைக்குள்ள, அவங்களுடைய சிறையிருப்புக்குள்ள அடக்கப்பட்ட மனுஷனையும் மனுஷியை இன்றைய நாள் ஒரு நல்ல செய்தியை இயேசு உங்களுக்கு அறிவிக்கிறார். இயேசுவை நம்புங்கள். இயேசு உங்களுக்கும் பலத்தவர்களுடைய கரத்திலிருந்து உங்களை தப்புவித்து உங்களை ரட்சித்து அதிசயமான கிருபையை உங்கள் மேல விளங்க பண்ணுவார். ஆமென். இயேசுவை நீங்கள் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள விரும்பியவர்களானால் என்னோடு சேர்ந்து இந்த பிரார்த்தனையை ஏறெடுங்கள். நீதியுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, என் சாபங்களை முறித்து போடும். இயேசுவே, நீர் எனக்குள்ளே சொந்த தெய்வமாய் வந்து என்னுடைய இரத்தத்தினால கழுவி எனக்கு நித்திய ஜீவனை தாரும். என்னுடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை ஆண்டவரே, அவர்கள் என்னை மேற்கொண்டு விடாதபடி என்னை அவர்கள் கைக்கு தப்பு வைக்கும்படி உம்முடைய கரத்தை எனக்காய் நீட்டி உம்முடைய கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நித்திய ஜீவன் எனக்கு உண்டாகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அப்படி ஆய் ஜெபியுங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காய் இந்த செய்தியை கேட்டவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாக எழும்புற பொல்லாத மனிதர்களுக்கு விரோதமாக உம்முடைய கரத்தை ஓங்கி அவருடைய கைக்கு ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க தப்புவித்து அவர்களை உம்முடைய பாதுகாப்பில் வைத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புற எல்லா பொல்லாத மனிதர்களுடைய கிரியைகளை முறித்து போட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ரட்சித்து நித்திய ஜீவனை தாரும். இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். தேவனை நம்புகிற உங்களை தேவன் பொல்லாத மனிதர்களுடைய கைகளிலிருந்து பாதுகாப்பார். ஆமேன்.